மா மா என்னம்மா அடிக்கிற வெயில் இப்படி தள்ளிட்டு போறீங்க?
ஆ வாங்கம்மா. ஆஸ்பத்திரிக்கு போகிறோம்மா.
ஆஸ்பத்திரிக்கு போறீங்களா?
ஆமாம்மா.
என்ன தெரியுதாம்மா?
தெரியுதுக்கா.
தெரி
வண்டி வாங்கி கொடுத்தனே.
ஆ தெரியுதுக்கா.
தெரியுதும்மா தெரியுதும்மா.
நல்லா இருக்கீங்களாம்மா?
நல்லா இருக்கும்மா, நல்லா இருக்கும்மா.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன்க்கா.
என்னம்மா இந்த வெயில்ல ஆஸ்பத்திரிக்கு போறீங்க?
இந்த கால் ரொம்ப வலிக்குதுன்னுச்சுப்பா பாப்பா.
அப்படியா?
ஆ அதனால் அப்படி.
சரி வாங்க, வெயில் ஒரு ஓரமாக நிற்கலாம். ரொம்ப வெயில் இல்லைம்மா, ஓவர் வெயில்.
ஆமாம்மா.
எப்படி தான் போறீங்களோ? நிப்பாட்டுங்க. சாப்பிட்டீங்களாம்மா?
ஆ சாப்பிட்டேன்க்கா.
ஆ
ஆஸ்பத்திரிக்கு போய் மெடிசன்லாம் எப்படி எடுத்துக்கிறீங்களா?
ஆ எடுத்துட்டு தான்க்கா இருக்கேன்.
எடுத்துக்கிறீங்களா?
ம்.
டாக்டர் என்ன சொன்னாங்க?
டாக்டர் இன்னும் இதுவாகலை அப்படின்னு சொல்லியிருக்காங்கக்கா.
அப்படி என்ன கொஞ்ச நாள் ட்ரைனிங் எடுத்து கொஞ்சம் பிளேட் வச்சிருக்கனால.
ஆ இன்னும் கொஞ்சம் நாள் ஆகணும். ஆமாக்கா.
சரிங்கம்மா. சரி, ஏதாவது உதவிகள் உங்களுக்கு ஏதாவது தேவையா?
இல்லைம்மா, நீ இது பண்ணது ரொம்ப உதவியாக இருக்குமா. பாப்பாவை ஆஸ்பத்திரிக்கு கூட்டிகிட்டு போகிறதுக்கு, திருப்பி கூப்பிட்டு வர்றதுக்கு.
கூட்டிகிட்டு போகிறதுக்கு.
நல்லா இருக்குது. சரி, உங்களுக்கு இல்லை இல்லை ஏன்னா வருமானத்துக்கு நீங்கள் என்ன பண்ணுவீங்க? நீங்கள் எங்கேயும் போகல, பாப்பாவை தான் பார்த்துக்கிறீங்க.
ஆமாப்பா.
உங்களுக்கு எத்தனை பசங்க? உங்களுக்கு
மூணும் பொம்பளை பிள்ளைங்கக்கா.
மூணு பொம்பளை பிள்ளைன்னு சொ அவங்க கஷ்டப்படுறாங்க. அப்போ வருமானத்துக்கு நீங்கள்
நான் தாம்மா வீட்டு வேலைக்கு போய் பார்த்துக்கிறேன். பாப்பாவையும் பார்த்துக்கிறேன், வேலைக்கும் போய்க்கிறேன். யாருனாச்சும் ஆர்டர் கொடுத்தா முறுக்கு அதிரசம் சுட்டு கொடுக்குறேன்.
சொல்லுவீங்க. சரி, நீங்கள் உங்களுக்கு என்ன தொழில் தெரியும்?
டிஃபன் கடை வைப்போம்.
ஏற்கனவே வச்சுருக்கீங்களா?
ஏற்கனவே வச்சுருக்கோம்மா, டிஃபன் கடை வச்சுருக்கோம்மா.
அப்படிங்களா?
பாப்பாவுக்கு இந்த மாதிரி ஆக்சிடெண்ட் ஆனதுலேருந்து நிப்பாட்டிட்டோம்மா.
ஐயோ,
பாப்பா நாலு மாதம் ஆஸ்பத்திரியில் இருந்தா, அதனால் நிப்பாட்டிட்டோம்.
ஆ நிப்பாட்டிட்டீங்க.
ஆமாம்மா.
இப்போ உங்களுக்கு வந்து டிஃபன் கடை வச்சு நீங்கள் நல்லபடியாக பார்த்துப்பீங்களா?
ஆ நல்லா பார்த்துக்குவோம்மா,
உங்களுக்குமா நல்லபடியாக வச்சு நீங்கள் ரன் பண்ணணும்.
நான் இந்த வண்டியில்
பார்த்துக்குவோம்மா.
இப்போ ஆல்ரெடி என்ன வேணும் உங்களுக்கு? வண்டி வேணும்.
வண்டி வேணும்மா.
வேற அடுத்தது
வண்டி, டிஃபன் கடை ஜாமானுங்க வேணும்மா.
ஜாமானுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு எல்லா உதவியுமே செய்கிறோம்.
சரிம்மா சரிம்மா.
ஒரு ஒன் ஹவர் வெயிட் பண்ணுறீங்களா?
ஆ பண்ணுறோம்மா.
பண்ணுறீங்களாம்மா?
பண்ணுறேன்க்கா.
எங்கேயும் போயிடக்கூடாது, சரிங்களா?
சரிக்கா.
சரிம்மா சரிம்மா.
இந்த வந்துடுறேன்,
ம் சரிக்கா.
ஆ சரிம்மா.
எங்கேயும் போயிடாதீங்க.
ஆ சரிம்மா, இருக்கிறோம்மா.
ஆ நிப்பாட்டுங்க நிப்பாட்டுங்க.
வாங்கப்பா வாங்கப்பா வாங்கப்பா.
வாம்மா வாம்மா. வணக்கம் வணக்கம்மா, வணக்கம். அப்படியே இருங்க. எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணீங்களா?
ஆ ஆமாப்பா.
சரி வாங்க, ஓரம் நிப்பாட்டிடுங்கப்பா. வா.
வாங்க.
அப்படியே கீழே வச்சு.
ம் வாங்க.
அப்படியே லேசாக பிடிங்க, அப்படியே பிடிங்க. இல்லை இல்லை, எதுவுமே பண்ணாதீங்க, நான் பிடிங்க, நான் இருக்கிறேன்.
இந்தாங்கப்பா. ரொம்ப நன்றிப்பா.
நன்றிம்மா, ரொம்ப thanks.
எப்படிம்மா ஜாமான் எடுத்து வைப்போமா? வாங்க. ஆடி போடு. இப்படி வந்து வாரம் வந்து இட்லி பானை எடுங்க, எடுத்து கொடுங்க இட்லி பானை.
காட்டுங்கம்மா. ஆ எம்மா, இப்போது உங்கள் பொண்ணு கேட்ட மாதிரி எல்லாமே வாங்கி கொடுத்தாச்சு. வேணுங்கிற பொருள் பாருங்க. பார்த்தீங்கன்னா வந்து எப்படி
ரொம்ப நல்லா இருக்குப்பா. நாங்கள் எதிரே பார்க்கலப்பா, இந்த அளவுக்கு செய்வீங்கன்னு எதிரே பார்க்கலப்பா.
ரொம்ப நல்லா இருக்கா? அப்படியா? சரி, இப்போ யார் வாங்கி கொடுத்துருக்கா தெரியுமா?
தெரியாதுப்பா.
பாருங்க, தமிழ் படிப்பீங்கல்ல?
ஆ படிப்பேன்ப்பா.
பாடுங்க.
சிங்கப்பூர் அன்பு இல்லம் வழங்கும் டிஃபன் கடை.
ம், நல்லா இருக்கா?
ம் ரொம்ப நல்லா இருக்குப்பா.
ஆ, இந்த கடை உங்க இந்த டிஃபன் வண்டி யார் வச்சு கொடுத்துருக்காங்க உங்களுக்கு தெரியுமா?
தெரியாதுக்கா.
தெரியாதா? நீங்கள் ஒரு முறை பார்த்துக்கோங்க, நான் காட்டுறேன்.
ம் சரி.
ம் படிங்க நீங்கள்.
சிங்கப்பூர் அன்பு இல்லம் வழங்கும் டிப்பன் கடை.
இவங்க தான் உங்களுக்கு வந்து வச்சு கொடுத்துருக்குறாங்க டிஃபன் கடை. நீங்கள் உடனடியாக வந்து நான் இந்த விஷயத்தை வந்து நம்ம அன்பு இல்லத்துக்கிட்ட வந்து நான் சொன்னேன். சொன்ன உடனேயே அந்த பெண்மணிக்கு வந்து முதல்ல அவங்களுக்கு என்ன தேவையோ அதை முதலடியாக அவங்களுக்கு செஞ்சிருங்க அப்படின்னு சொன்னாங்க இல்லையா? அது மாதிரி மூணு குழந்தைங்க இந்த மாதிரி இருக்காங்கன்னு சொன்ன உடனே உடனடியாக அவங்க வந்து இந்த உதவியை அந்த குழந்தைக்கு பெண்மணிக்கு செஞ்சிருங்கன்னு சொல்லி முடிச்சிருக்கிறாங்க. உங்களுக்கு எப்படி இருக்கு?
எனக்கு ரொம்ப சந்தோஷம்க்கா.
ஆ, நீங்கள் இதை வச்சு நீங்கள் வாழ்வாதாரத்தை முன்னேறிக்கணும், உங்கள் குழந்தைங்கள நீங்கள் காப்பாற்றிக்கணும், சரியா?
ரொம்ப சந்தோஷம். பார்த்துக்கிறேன். ம் சரிக்கா. சரிக்கா.
நீங்கள் எதுக்குமே கவலைப்படாது. நீங்கம்மா
சரிப்பா, இது ரொம்ப நன்றிப்பா. சிங்கப்பூர் அன்பு இல்லத்துக்கு ரொம்ப நன்றிப்பா.
இருங்க, வாங்க, ரோடாக இருக்குது. இந்த சேர் எடுத்துருங்க, வைங்க வைங்க, இப்படியே வைங்க. ஆ பார்த்தீங்கன்னா நம்ம சிங்கப்பூர் அன்பு இல்லம் பார்த்தீங்கன்னா உடனடியாக உங்களோட கஷ்டத்தை, இந்த பெண்மணியோட ஆக்சிடென்டால் கால் போனதை பற்றி நான் சொன்னேன். உடனடியாக அந்த பெண்ணுக்கு தேவையான உபகரணங்கள், பொருட்கள் வாங்கி கொடுங்க. நம்ம சிங்கப்பூர் அன்பு இல்லம் வந்து ஆணையிட்டிருக்காங்க. அதன் அடிப்படையில் உடனடியாக உங்களுக்கு வேண்டிய பொருட்கள், வண்டி, இட்லி பானை, எல்லா எல்லா சேர்ஸுங்க எல்லாம் ஏ டு இஜெட்டு உங்களுக்கு செஞ்சுருக்குறாங்க. ரொம்ப உங்களுக்கு இப்போ எப்படி இருக்குது? மகிழ்ச்சியா?
ரொம்ப சந்தோஷம்க்கா.
என்ன உங்கள் மனநிலை எப்படி இருக்குது?
கவலைப்படாதம்மா, அழுவாதம்மா, அழுவாதம்மா. நீங்கள் நல்லா இருக்கணுன்றதுக்காக மட்டும்தான் உங்களுக்கு சிங்கப்பூர் அன்பு இல்லம் வந்து இந்த அளவுக்கு உங்களுக்கு செஞ்சுருக்குறாங்க. நீங்கள் எதுவும் வருத்தமாக நினைக்காதீங்க, சரியா? சந்தோஷமாம்மா?
ரொம்ப சந்தோஷம்க்கா.
சொல்லுமா.
ரொம்ப சந்தோஷம்க்கா எனக்கு.
ஆ
ரொம்ப சந்தோஷம். ரொம்ப சந்தோஷம்.
சரியா? அழுவாதீங்கம்மா, அழுவாதீங்க.
அன்பு இல்லத்துக்கு வந்து இந்த அளவுக்கு எனக்கு ஆக்சிடெண்ட் ஆனனால என்ன மாதிரி நிறையா பேர் இருக்காங்க. என்ன மாதிரி நானே நிறையா வீடியோ அவங்க ஹெல்ப் பண்ணுற வீடியோ நிறையா வீடியோ பார்த்துருக்கேன்.
அன்பு இல்லம் பண்ணுறது
அன்பு இல்லம் பண்ணுறது நிறையா வீடியோ பார்த்துருக்கேன். எனக்கு இந்த நிலமை வரும்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலக்கா. என்ன மாதிரி கை கால் இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே சரி, அவங்க வந்து இன்னும் நிறையா ஹெல்ப் பண்ணணும்னு கேட்டுக்கிறேன் நான்.
சரி. இப்போ எப்படிம்மா இருக்கு
அம்மா? ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்மா.
அன்பு இல்லம்?
ஆ அன்பு இல்லத்துக்கு ரொம்ப நன்றி. எங்கேயோ கடல் கடந்து இருக்கிறாங்க, அவங்க எங்களுக்கு இந்த அளவுக்கு உதவி பண்ணிருப்பாங்க சத்தியமாக நான் எதிரே பார்க்கலம்மா. என் பொண்ணு இவ்வளோ கஷ்டப்பட்டதுக்கு இன்னைக்கு தாம்மா ஒரு நல்ல வழி பிறந்திருக்குது. அவங்க எங்கே இருந்தாலும் நல்லா இருக்கணும்மா பண்ணதுக்கு.
பார்த்து
ரொ ஆமாம், இந்த அளவுக்கு எங்களுக்கு உதவி பண்ணுறதுக்கு அன்பு இல்லத்துக்கு ரொம்ப நன்றிம்மா.
இவ்வளோ உங்களுக்கு இந்த அளவுக்கு
அவங்க என்றைக்கும் நல்லா இருக்கணும்மா. இந்த மாதிரி ஆக்சிடெண்ட் ஆனவங்களுக்கு இன்னும் அவங்க மேற்கொண்டு மேற்கொண்டு எல்லாத்துக்கும் நல்லபடியாக செய்யணும்மா. ரோஜாம்மா, நீங்கள் நல்லா இருப்பம்மா.
பரவாயில்ல, இருக்கட்டும் இருக்கட்டும் இருக்கட்டும்மா.
இந்த அளவுக்கு பண்ணுனதுக்கு ரொம்ப நன்றிம்மா.
நீங்கள் ரொம்ப சந்தோஷமா இருந்து நீங்கள் இந்த கடையை வந்து ரன் பண்ணணும்.
கண்டிப்பாக ரன் பண்ணுவோம்மா. ரொம்ப
கவலைப்படாதீங்க, அழுவாதீங்க. ஏன் அழுவுறீங்க? அழுவாதீங்கம்மா, அழுவாதீங்கம்மா,
இல்லைம்மா, இந்த அளவுக்கு இந்த அளவுக்கு எங்களுக்கு நீ ரொம்ப நன்றிம்மா, இந்த அளவுக்கு ஏற்பாடு பண்ணதுக்கு.
அழுவாதீங்கம்மா, அழுவாதீங்க, அழுவாதீங்க. யூடியூப்பில் இருக்கும் அனைத்து சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா, சென்னை அடுத்த நம்ம ரெடில்ஸ் பக்கத்தில் இருக்கிற காந்தி நகரை சேர்ந்த ஒரு பெண்ணிற்கு, ஆதரவற்ற பெண்ணிற்கு, காலில் ஆக்சிடென்ட் ஆன காலை இழந்த பெண்ணிற்கு இன்னைக்கு நம்ம அன்பு இல்லம் சார்பாக இன்னைக்கு டிஃபன் கடை வழங்கப்பட்டிருக்கு. இந்த பெண்மணிக்கு இந்த பெண்மணிக்கு வண்டி வாங்கி கொடுத்து இத்தனை பொருட்களும் அவங்களுக்கு எல்லா வகையான சேர்ஸு, இட்லி பானை, வண்டி முதல் கொண்டு அவங்களோட கஷ்டத்தை நினச்சி நம்ம கடல் தாண்டி இருக்கிற சிங்கப்பூர் அன்பு இல்லம் வந்து இந்த பெண்மணிக்கு அழகான ஒரு தள்ளுவண்டி கடை வச்சு கொடுத்துருக்காங்க. இந்த தள்ளுவண்டி கடையை வச்சு இவங்க பிழைப்பை நடத்தி இவங்க குடும்பத்தை ரன் பண்ணிப்பாங்கன்ட்டு வந்து இந்த அளவுக்கு சிங்கப்பூர் அன்பு இல்லம் செஞ்சுருக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா அதை விட ஒரு முக்கியமான ஒரு மனிதர்களுக்கு ரொம்ப முக்கியமாக கால்கை, அந்த கால்களை இழந்த ஒரு பெண்ணிற்கு வந்து ரொம்ப ஒரு என்ன சொல்றது, விரோதிகள் கூட அந்த நிலைமை வரக்கூடாது. என்னவோ கடவுள் சூழ்நிலையாக இவங்க உயிர் காப்பாற்றப்பட்டிருக்குது. கா நம்ம தலைக்கு வந்தது தலப்பாவோட போயிடுச்சு மலிக்கு அந்த கால் தான் அவங்களுக்கு பிளேட் வச்சிருக்குது. ஆனால் அவங்க தன்னம்பிக்கையை ஒருபோதுமே விடலை. ஆனால் அதையும் கடந்து நம்ம சிங்கப்பூர் அன்பு இல்லம் வந்து இவங்களோட கஷ்டத்தை அறிஞ்சு உடனடியாக அவங்க ஹெல்ப் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்தியாவில் பல பேர் வந்து நம்ம நம்ம சிங்கப்பூர் அன்பு இல்லம் வந்து உதவிக்கிட்டு வராங்க. பார்த்தீங்கன்னா அது எந்த மாதிரி நபர் பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்படுற பிள்ளைங்க தான். பார்த்தீங்கன்னா எந்திரிச்சே நடக்க முடியாதவங்க. ஆனால் காப்பாற்றப்பட்டது அவங்க அம்மா. ஆனால் அவங்க அம்மாவே இல்லைன்னா அந்த பெண் பொண்ணோட நிலவர ரொம்ப கஷ்டமான ஒரு சூழ்நிலை. ஆனால் இந்த அன்பு இல்லம் வந்து எவ் எவ்வளவோ சாதனைகளை எவ்வளவோ ஒரு நம்ம இந்தியாவில் அழகாக பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. எல்லா இடத்துலையுமே தமிழ்நாட்டில் எல்லா இடத்துலையுமே கால் பதிச்சு சாதிச்சுக்கிட்டு வராங்கன்ட்டா நான் சொல்லுவேன். ஏன்னா அன்பு இல்லம் வந்து எனக்கு தெரிஞ்ச வரையும் நம்ம சேனல் ஆரம்பித்து இப்போ வரையும் சாப்பாடாக இருக்கட்டும், துணிமணியாக இருக்கட்டும், எவ்வளோ ஒரு கிரெடிட்டல் கண்டிஷனில் இருக்கிற நபருக்கு கிட்டத்தட்ட இது வரையும் இரண்டு ஆண்டு காலமாக அவர்களோட நம்ம சேர்ந்து பயணிக்கிறோம். இதுதான் உண்மை. பார்த்தீங்கன்னா இப்போ இந்த பெண்மணிக்கு ரொம்ப அழகாக செஞ்சுருக்கிறாங்க. பார்த்தா கணவரும் இல்லை யாரும் இல்லை கைவிட்டுருக்குறாங்க. நல்லபடியாக வந்து இவங்க தொழிலை வந்து நல்லபடியாக நீங்கள் முன்னேறணும். நீங்கள் நல்லா வச்சு நல்லபடியாக நீங்கள் வந்து எந்த கஷ்டமும் இல்லாமல் உங்கள் பொண்ணுக்கு மிக விரைவில் குணமடைஞ்சு நம்ம சேனலில் இருக்கவங்க எல்லாருமே இந்த பொண்ணுக்காக பிளஸ்ஸிங் பண்ணிக்கோங்க, வேண்டிக்கங்க. மிக விரைவில் இந்த பொண்ணு எந்திரிச்சு நடக்கணும், அதுதான் எல்லாரோட ஆசையும். அதனால நம்ம சிங்கப்பூர் அன்பு இல்லம் சார்பாக கண்டிப்பாக இந்த டிஃபன் கடையை வச்சு கொடுத்த சிங்கப்பூர் அன்பு இல்லத்திற்கு கோடான கோடி நன்றி. ரொம்ப சந்தோஷமா?
அம்மா ரொம்ப சந்தோஷம்மா. இந்த அளவுக்கு இந்த பாப்பாவுக்கு இந்த அளவுக்கு நீ ஏற்பாடு பண்ணி தந்ததுக்கு ரொம்ப நன்றிம்மா. நீ நல்லா ஆயுசோட நல்லா வாழணும்மா. நிறையா பேர்த்துக்கு ஹெல்ப் பண்ணணும்மா.
சரிங்கம்மா. நீங்கள் நல்லபடியாக இந்த இதை வச்சு ரன் பண்ணுங்கம்மா. எதுவுமே நீங்கள் மனசில் கவலை வைக்காதீங்க. மிக விரைவில் நீங்கள் நல்லா குணமடைஞ்சு வருவீங்க. சரியா?
கண்டிப்பாக அந்த
பார்த்து பத்திரமா நீங்கள் ரன் பண்ணுங்க. ஆ சரியா?
கண்டிப்பாக நல்லபடியாக நல்லபடியாக ரன் பண்ணுவோம்மா.
நல்லபடியா.
உன் பேரை காப்பாற்றுவோம்மா.
சரி சரி, நல்லபடியாக நல்லபடியாக நீங்கள் தொழிலை வந்து ரன் பண்ணுங்க.
நீ செஞ்சதுக்கு உன் பேரை நல்லபடியாக காப்பாற்றுவோம்மா.
சரியாம்மா?
கண்டிப்பாப்பா உனக்கு நல்ல பேர் வாங்கி தருவோம்ப்பா. இந்த வண்டியை வச்சு இந்த தொழிலை நல்லபடியாக நல்லா பண்ணுவோம்ப்பா.
சரி சரி, நல்லபடியாக இருங்க, கவலைப்படாதீங்க.
இதுதான்ப்பா எங்களுக்கு வருமானமே.
நல்லா இருங்க.
சரி.
மீண்டும் ஒரு அடுத்த நிகழ்வோடை நான் உங்களை சந்திப்பது உங்கள் சமூக சேவகி Thirunangai Roja அம்மா. நன்றி, வணக்கம் அம்மா. வரம்மா, பார்த்து பத்திரமா இருங்க.
ஆ வரேன்.
நல்லபடியா நீங்க ரன் பண்ணுங்க. போயிட்டு வரேன். வரேம்மா, வரேன்.
போயிட்டு வாம்மா. அம்மா ரொம்ப நன்றிம்மா.